களத்திர தோஷங்களை போக்கும் திருமண பத்திரிகை. ஆயிரம் காலத்து பயிரான திருமணத்திற்கு பத்திரிகை அச்சிடும் முறையை அறிவோம். திருமண பத்திரிகைகள் எப்போதும் நமது பண்டைய முறையில் வெளி அட்டை இளம் சிவப்பிலும் உட்புறம் மஞ்சளாகவும் இருக்க வேண்டும். ஏனெனில் விவாக தேவதைகளின் லோகமானது இளம் சிகப்பு நிறத்தில்தான் இருக்கும். அங்குள்ள சூரியனும் சந்திரனும் இளம் சிகப்பு வண்ண ஒளிக்கதிர்களையே பரப்புகின்றன. திருமண அழைப்பிதழின் உள்ளே அச்செழுத்துக்கள் பச்சை நிறத்தில் அச்சிடுவது புனிதமானது. பத்திரிகையின் நடுவில் மேலே இறைவனாரின் கல்யாண காட்சி இடம்பெற வேண்டும். மேல் பக்கம் இரண்டு மூலைகளிலும் சுப முகூர்த்த தேவதைகள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். இவர்கள் எப்போதும் வானில் சஞ்சரித்துக் கொண்டு எங்கெல்லாம் சுப நிகழ்ச்சிகள் நடக்கின்றனவோ ததாஸ்து என்று எப்போதும் ஆசி அளித்துக் கொண்டிருப்பார்கள். பத்திரிகையின் பக்க ஓரங்களில் மங்களாம்பாள் என்ற மங்களாம்பிகை மங்கள பெயர்களைச் சூடிய அம்பிகைகள் இடம்பெற வேண்டும். இப்புனிதமான பத்திரிகை நம் வீட்டிற்கு வந்தால் இல்லத்தில் செம்பு கம்பியில் சொருகி வைத்து சேகரித்து வந்தால் வீடு சுபீட்சமாக இருக்கும் என்பது இறை விதி. பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.